தமிழ்நாட்டில் போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் வாக்காளர்களுக்கு பணம் விநியோகிக்க பாஜக திட்டமிட்டுள்ளதால் அனைத்து பாஜக வேட்பாளர்களுக்கு சொந்தமான இடங்களிலும் சோதனை நடத்த கோரி தேர்தல் ஆணையத்தில் திமுக புகார் அளித்துள்ளது. நயினார் நாகேந்திரன் மீது நடவடிக்கை எடுக்க காங்கிரஸ் மற்றும் மார்க்சிஸ்ட் கட்சிகளும் கோரிக்கை விடுத்தன.
நயினார் நாகேந்திரனுக்காக ரயிலில் கொண்டு செல்லப்பட்ட நான்கு கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டதைத் தொடர்ந்து நெல்லையில் அவருடைய ஆதரவாளர் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையிலும் பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் சிக்கியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி புகார் மனு அளித்துள்ளார். நெல்லை வாக்காளர்களுக்கு விநியோகிப்பதற்காக மேலும் பல கோடி ரூபாய் பணத்தை நயினார் நாகேந்திரன் பதுக்கி வைத்திருப்பதாக சந்தேகம் எழும்பியுள்ளது. இதனால் அவர் தொடர்புடைய அனைத்து இடங்களிலும் தேர்தல் அதிகாரிகள் சோதனை நடத்துமாறு மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நெல்லை தொகுதி மட்டுமின்றி தமிழ்நாட்டில் பாஜக போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் சோதனை மேற்கொள்ளுமாறும் தேர்தல் ஆணையத்தை திமுக வலியுறுத்தியுள்ளது. இதேபோல் நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியிடம் புகார் அளித்துள்ளது. கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் அளித்த புகார் மனுவில் பாஜக வேட்பாளர்கள் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக அண்டை மாநிலங்களில் இருந்தும் கோடிக்கணக்கில் பணப்பரிமாற்றம் நடைபெறுவதாக செய்திகள் வெளியாவதாகவும் தெரிவித்துள்ளார். தேர்தல் பத்திர முறைகேடு மூலம் நிதியை குவித்துள்ள பாஜக அதை மக்களவைத் தேர்தலில் செலவிட திட்டமிட்டிருப்பதாக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். நயினார் நாகேந்திரன் தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்து தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அடுத்தடுத்து குவியும் புகாரால் பாஜக மற்றும் நயினார் நாகேந்திரனுக்கு நெருக்கடி அதிகரித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.